कृपनिधे सर्वसङ्कल्पसिद्धिप्रदायकाय अगणितगुणशीलतत्त्वप्रदर्शकाय मध्वमत सिद्धान्तप्रवर्धनाय परमगुरु श्री गुरु राघवेन्द्राय नमः।
வணக்கம் அன்புடையோர்களே, நல்வாழ்த்துக்கள். சென்ற பதிவில் குரு ராகவேந்திரரின் மகிமையை குறித்த நிகழ்ச்சி ஒன்றினை உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது மற்றுமொரு உண்மை சம்பவத்தை இங்கு விவரிக்க இருக்கின்றேன். வால்கோ சி மேக்கோ என்று அந்த பெண்மணியின் பெயர். தென் ஆப்பிரிக்க நாடான வெனிசுவேலா என்ற நாட்டைச் சார்ந்த மிக பெரும் தொழில் அதிபரின் மனைவி. செல்வம் கரை புரண்டோடியது. சுகபோகங்கள் எல்லை மீறி காணப்பட்டது. சரி, எல்லாம் ஆண்டவன் கருணை, அனுபவித்து கொண்டு போகட்டுமே, நமக்கு எதற்கு தலைவலி என்று கேட்டுவிடாதீர்கள். தலைவலி, தலை உளைச்சல் அந்த தாய்க்குத்தான் இருந்தது. எல்லாம் இருந்தும் மன நிம்மதி இல்லை. எப்பொழுதும் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்பார்களே அது போன்றது. மனோவியாதி கடுமையாகவே காணப்பட்டது. மகிழ்ச்சி என்பது இல்லை. இது என்ன வாழ்வு இப்படி? அவளது நிலைமையினை ஒரு பெண் அவரது கணவனின் நிறுவனத்தில் பணிபுரியும் தமிழகத்தைச் சார்ந்த ஒரு பெண், ராகவேந்திரரின் பக்தை. அவர் மந்திராலய மகிமைகளை எடுத்துரைத்து மேற்படி பெண்மணியை அழைத்து கொண்டு மந்திராலயத்துக்கு வந்து குருவை சரணடைந்தார். தினமும் இருமுறை துங்கை பத்ரையில் நீராடி ஈர ஆடையோடு பிருந்தாவனத்தை சுற்றி 8 முறை அல்லது 14, 24 என்ற கணக்கில் நமஸ்கரிக்க வேண்டும். இதுவே நம் குருவிற்கு செய்யும் சேவை ஆகும். முதல் நாள் பிருந்தாவனத்தை வியப்புடன் நோக்கினாள் அந்த பெண். ஜீவசமாதி என்பதனை செமிட்டரி என்றோ டாம் என்றோ அர்த்தம் கொண்டு விட்டார் போலும். ஒரு புன்னகை பூர்த்தார்.
3 நாட்கள் இவ்வாறாக சேவா சங்கல்பம் முடிந்தது. எப்பொழுதும் அவரை சுற்றி 4 உதவியாளர்கள் கூடவே வந்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாள், அதாவது 4ஆம் நாள் காலை 7 மணி அளவில் பிருந்தாவனத்தின் முன் வந்து நின்ற அந்த பெண் ஒரு முறை பிருந்தாவனத்தை நோக்கி உற்று நோக்கி சில வினாடிகளில் ஹா ஹோ ஹோ என்று பெருங்கூச்சலிட துவங்கினார். அவரது தாய்மொழியில் ஏதேதோ சொல்லிக்கொண்டே இருந்தார். பிதற்றல்கள் என்று அங்கிருந்தவர்கள் தலை கெட்டுவிட்டது என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்களாம். உதவியாளர்கள் அவரை அமரச் செய்து ஆசுவாசப்படுத்த முயன்றும் முடியவில்லை. அருகில் நின்று கொண்டு அவர் தலையினை தாங்கி பிடித்து கொண்டிருந்த தமிழக ஊழியருக்கு மனம் பதறியது. கண்களில் நீர் பெருக்கெடுத்தது. பயத்தில் உறைந்து போய்விட்டார். மனநோய்க்கு நிவாரணம் ஏற்படும் என்றல்லவா என்ற நம்பிக்கையில் அல்லவா இவரை அழைத்து வந்தேன். இவரது கணவர், அதாவது தான் பணிபுரியும் நிறுவனத்தின் சேர்மன், தலைவர், அவர் முன் எப்படி முகம் காட்ட முடியும்? என்ன பதில் சொல்லி சமாதானப்படுத்துவது? நிலைமை தர்ம சங்கடமாகி போய்விட்டதே குருவே ராகவேந்திரா என்று அவளும் சற்றே கண் கலங்கினார். சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் செய்வதறியாது தவித்தனர். ஒருவாறு அவரை சமாதானப்படுத்தி மருத்துவமனை ஒன்றில் கொண்டு போய் சேர்த்தனர். அவரை பரிசோதித்த டாக்டர்களோ பெரியதொரு மன அழுத்தம், அதாவது ஷாக் ஏற்பட்டிருக்கிறது. கண் விழித்த சில மணி நேரம் காத்திருக்க வேண்டும் என்று கூறி சென்று விட்டார். சில நேரம் கடந்து சென்றது. அந்த பெண் மெல்ல கண்ணை திறக்க முயற்சித்து குடிக்க தண்ணீர் வேண்டும் என்று சைகை காட்டினார். தண்ணீரை குடித்தவுடன் சற்றைக்கெல்லாம் மெல்ல எழுந்து அமர்ந்து கொண்டு மிரள மிரள அங்குமிங்கும் பார்வையை செலுத்தினார். எதற்கென்னை மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறீர்கள் என்று அவரது பாஷையில் கேட்டாள். தன்னை அங்கு பிருந்தாவனத்திற்கு அழைத்து செல்லுமாறு எல்லோரையும் கேட்டுக்கொண்டாள். பிருந்தாவனத்தின் முன் கைகூப்பி நின்று பிருந்தாவனத்தை பார்த்து புலபுலாவென கண்ணீரை சொரிந்தார். மிகவும் அமைதியுடனும் சாந்தமாகவும் காணப்பட்டார். இந்திய பெண்மணியை இறுக கட்டி அணைத்து கொண்டார். தென் அமெரிக்காவைச் சேர்ந்த அந்த கோடீஸ்வர பெண்மணி காலையில் அவள் பிருந்தாவனத்தை தரிசிக்க வந்தபோது பிருந்தாவனத்தினுள் மௌனதவம் புரியும் குரு ராயர் நேரடியாகவே அந்த பெண்மணிக்கு காட்சி நல்கியதுடன் அல்லாமல் கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து புன்னகை புரிந்ததையும் கண்ணீர் மல்க நெகிழ்ச்சியோடு அவர் பாஷையில் விவரித்து கொண்டே போனாராம். இப்படியாக தனக்கு நேர்ந்த இந்த அனுபவத்தால் மனமானது என்றுமில்லா அமைதியோடும் நிறைவோடும் பெருமகிழ்ச்சியோடும் இருப்பதாகவும் சொல்லி மேற்படி நிகழ்ச்சியை மந்திராலயத்தின் குறிப்பேடுகளில் ராகவேந்திரரின் அற்புத காட்சியை கண்டு வியந்து போனதையும் தனது மனநிலை முற்றிலுமாக மாறிவிட்டதாகவும் இப்பொழுதுதான் ஆன்மீக நிலையை இருப்பதாகவும் நன்றி பெருக்குடன் விவரித்து எழுதி வைத்திருக்கிறார். மேலும் தன் சொந்த வீட்டிலும், அதாவது அமெரிக்காவில் குருவின் திருவுருவத்தை வைத்து தினமும் வணங்கி வருவதும் யாருக்கும் கிடைக்காத அரிய குரு தரிசனம், அதுவும் பிருந்தாவனத்தினுள் இருந்து கிடைக்கப்பெற்ற அந்த விதேச பெண்மணி நிச்சயம் பாக்கியசாலிதான், புண்ணியவதி தான். பூர்வ ஜென்மத்தில் குரு பக்தி நிறைந்தவராக இருந்திருக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. அன்பர்களே, இது உண்மையாகவே நடந்த நிகழ்ச்சியாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போமாக.